என்னம்மா, என்ன விஷயம்?
ராஜா, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
இந்த நேரத்திலயா?
ஆமா பாப்பா, இதெல்லாம் பரம்பரை நகைகள். தலைமுறை தலைமுறையா இந்த பொட்டிக்குள்ள பூட்டி கிடக்கு. மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் ஒப்படைக்கணும், ஆயிரம் ஆயிரம் ஏழைகளுக்கு பயன்படுத்தணுங்கிறதா என்னுடைய ஆசை. ஆனா அதுக்கு எனக்கு உரிமை இல்லப்பா.
அம்மா,
உன்னுடைய முன்னோர்கள் கட்டளைப்படி உங்க அப்பாவுக்கு பிறகு உனக்குதான் அந்த உரிமை இருக்கு. ராஜா, உங்க அப்பாவோட ஸ்தானத்திலிருந்து இதை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறப்பா.
அம்மா, இந்த சாவி உங்ககிட்டே இருக்கட்டும். ஈஸ்வரிக்கு நாளைக்கு ஒரு கோயில டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. முடிச்சிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவோம். வந்ததுக்கு அப்புறம் உங்க விருப்பப்படியே இந்த நகைகளை எல்லாம் மருவத்தூர் அம்மனுக்கு போட்டு மனம் குளிர பார்ப்போம். பீரோவை போட்டுக்குமா.
பூபதி, நீயா? எனக்கு தம்பியா இருந்தவா எப்படா திருடனா மாறினே?
ஏன் திருடனா இருந்தவன் மகனாகும் போது தம்பி திருடனாக கூடாதா?
இந்த வீட்டுக்கு நீ தாண்டா காவலன் நினைச்ச.
அதுக்காக பெர்மனண்டா இந்த வீட்டுக்கு என்ன வாட்ச்மேனா இருக்க சொல்றியா? ஏதோ நல்ல மாதிரி நடிச்சு புள்ள இல்லாத சொத்துக்கு வாரிசாகலாமேன்னு நினைச்சேன். பொசுக்குன்னு புள்ளையே வந்துட்டான். சரி, புதையல் மாதிரி பூட்டி கிடக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு போய் பெரிய ஆளாகலாமேன்னு நியாயமா திங்க் பண்ணேன். தப்பா?
மரியாதையா அதை எடுத்த இடத்துலயே வச்சிடு. அது கோவிலுக்கு சேர வேண்டிய சொத்து.
அக்கா ஒட்டு பொட்டி அம்மன் கோயில் உண்டியலும் எனக்கு ஒண்ணுதான். திருணுன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெய்வம் மனுஷன் பேதம் பார்க்க முடியுமா?
சீ, உன்னை தம்பின்னு சொல்லிக்கவே நான் வெக்கப்படுறேன்டா.
ஆமா, தம்பிங்கிறது பெரிய பாரத ரத்னா பட்டம். நீ சொன்ன உடனே India பூரா எனக்கு செலவிக்க போறாங்க. அட நீ ஒண்ணு.
வேண்டா வேண்டாப்பா.
அட பாவி, என் மாங்கலத்தை பறிச்சிட்டியே. என் புருஷனை பிரிஞ்சாலும் இந்த பவித்திரமான மாங்கல்யம் என் கழுத்துல இருக்கேங்கிற ஒரே ஒரு ஆறுதலோட இருந்தேன். அப்பசக்குன மாதிரி அறுத்துட்டியடா பாவி.
கை தவறி இந்த கை தர்த்ததுக்கே இப்படி பதறிய, இதை உன் கழுத்துல கட்டின உன் புருஷன் உயிரையே பறிச்சுட்டேனே, அது தெரிஞ்சா என்ன பண்ணுவேன்?
என்னடா சொல்ற?
அக்கா, உன்னை நான் விதவியாக்கி பல வருஷங்களாச்சு. என்ன பண்றது, பெத்த புள்ளதான் காணாம போயிட்டானே, என்ன தத்து புள்ளையா எடுத்துக்கோன்னு உன் புருஷன்கிட்ட கெஞ்சினேன். அவன் முடியாதுன்னுட்டான். தத்து தான் போக முடியல, சொத்தாவது நம்ம கைக்கு வரட்டுமேன்னு ஒரு நாள் உன் புருஷன் எழுதி வைக்கிற மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டு பால்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவன் மயக்கமானதும் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போட்டேன்.
ஐயோ தெய்வமே!
கவலைப்படாதக்கா, சாம்பலை நான் கடல்ல கரைச்சிட்டேன். உன் புருஷனுக்கு நிச்சயமா மோட்சம் கிடைச்சிருக்கும்.
அட கொலைகாரா, உன்னை என் புள்ளை மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியேடா.
துரோகமா? என்னக்கா, புள்ளையோட கடமையை கொள்ளி வைக்கிறதானே? என்ன மத்தவெல்லாம் செத்த பின்னாடி வைப்பான், நான் கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டேன், அவ்வளவுதான்.
என் தெய்வம் என்னை விட்டு பிரிஞ்சாலும் எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, பூ பொட்டுமா சுமங்கலியா வாழ்ந்துகிட்டு இருந்தேனே. அடா பாவி, என் எண்ணத்துல மண்ணள்ளி போட்டுட்டியடா. என் புருஷனை கொன்ன உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. நான் உன்னை
அம்மா பெட்ரூம்ல தான் இருப்பாங்க. அம்மா, விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகியும் அம்மா என்ன தூங்குறாங்க?
உடம்புக்கு ஏதாவது சரியில்லையோ என்னமோ.
அம்மா, அம்மா,
என்னங்க, நான் எப்படி இங்க வந்தேன்? என்னை யார் இங்க கொண்டு வந்தது?
என்னடி வளர்ற? ராத்திரிலாம் நீங்க தானே படுத்து தூங்கிட்டு இருந்த?
ஆமாங்க, இங்கதான் படுத்திருந்தேன். நடு ராத்திரி கோயில் மணி அடிக்கிற சத்தம் கேட்டு எந்திரிச்சு தெருவுக்கு போனேன். அங்க பூபதி கையில பொட்டியோட பெரிய வீட்டு பக்கமா ஓடி வரத பார்த்தேன். யார் அதுன்னு கேட்க வாய் எடுக்கிறதுக்குள்ள என் முகத்துல யாரோ அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. கண்ணு விழிச்சு பாக்குறேன், இங்க இருக்கேன்.
என்னது, ராத்திரி பூபதி ஐயாவ நீ பாத்தியா?
ஆமாங்க.
வெளியில சொல்லாதடி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு எவனாவது கல்லால் அடிக்க போறான். அவர் பிசினஸ் விஷயமா பெங்களூருக்கு புறப்பட்டு போய் மூணு நாள் ஆகுது. பெரிய வீட்டம்மா இறந்த விஷயத்தைய இப்பதான் தந்தி கொடுத்திருக்காங்க. இனிமேதான் அவர் வரணும்.
பெரிய வீட்டம்மா இறந்துட்டாங்களா? எப்போ, எப்படி?
என்ன கேட்டா நான் என்ன பக்கத்துல இருந்தா பார்த்தேன். ஏதோ அந்த அம்மா மாரடைப்புல பொசுக்குன்னு போயிட்டு தான் பேசிக்கிறாங்க.
இல்லைங்க, நிச்சயமா அந்த அம்மா மாரடைப்பால செத்திருக்கவே முடியாது. பூபதி அந்த வீட்டுல இருந்து ஓடியாந்ததையும் அந்த அம்மா இறந்ததையும் வச்சு பார்க்கும்போது நிச்சயமா அவங்க சாவுக்கும் பூபதிக்கு சம்மந்தம் இருக்கணும்னு தான் தோணுது.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
என்னங்க?
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. என்னைக்காவது ஒரு நாள் இந்த தாயோட சக்தியை நான் புரிஞ்சுக்கிற காலம் வரும்னு அன்னைக்கு நீ சொன்ன. அந்த காலம் வந்துருச்சு கற்பகம். இந்த தாயோட சக்தியை நான் புரிஞ்சுக்கிட்ட கற்பகம், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க மனசு மாறுவீங்க, மருவத்தூர் தாயோட படத்தை வணங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
எனக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுத்த இந்த தாயோட படத்தை மட்டும் இல்ல, கோயிலுக்கு போய் அன்னைய நேர்லயே தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன் கற்பகம், நேர்லயே தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
கோவிலுக்கு நீங்க போயிருந்தீங்களா? எப்போங்க, எப்போ?
நீ காணாததை கண்டேன்னு சொன்னதும் கண்ணெல்லாம் நிலகுத்தி போய் நின்னதையும் பார்த்து நான் பயந்தே போயிட்டேன் கற்பகம். மந்திரம் மாந்திரீகம்னு மனுஷனை நம்புறதை விட உன்னை காப்பாத்த நீ வணங்குற அந்த மருவத்தூர் சன்னதிக்கே போகலாம்னு போனேன். அடாடாடா, நான் அங்க போனதும் அங்க நடந்த அற்புதத்தை என்னான்னு சொல்லுவேன், என்னான்னு சொல்லுவேன். தாயோட சன்னிதானத்துல நின்னுகிட்டு இருந்த என்கிட்ட ஒருத்தர் வந்து அருள் வாக்குல அம்மா என் பேரை சொல்லி என்னை கூட்டிகிட்டு வர சொன்னதா சொன்னாரு. அப்படியே மெய் சிலிர்த்து போய் அம்மா முன்னாடி நின்ன. வாடா மகனே, நீ என்ன தேடி வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்பவும் நீ உனக்காக வரல, உன் மனைவிக்காக வந்திருக்கிற. பைத்தியக்காரா, உன் மனைவிக்கு ஏற்பட்டிருக்கிற மனக்குழப்பத்தை தீர்க்க நான் இருக்கேன். ஆனா உன் உயிருக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை தீர்க்கறதுக்கு யாரா இருக்கா அப்படின்னு அம்மா கேட்டதும் நான் அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ஆபத்தா? உங்க உயிருக்கா?
ஆமா கற்பகம், ஏதோ சர்பதோஷத்தால ஆபத்து இருக்குதான். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையான்னு அம்மா கிட்ட கேட்டேன். இருக்கு மகனே, உன் ஊருக்கு வடக்க இருக்கிற காட்டு கோயிலுக்கு ஒரு நாள் பௌர்ணமி ராத்திரி உன் மனைவி தனியா போகணும், அங்க விளக்கேத்தி வைக்கணும், ஒரு ராத்திரி முழுதும் தங்கி இருக்கணும். இப்படி செஞ்சா தோஷம் நீங்கும், உன் உயிருக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து விலகுன்னு அம்மா சொன்னாங்க.
அப்படியா?
அம்மாவே அருள் வாக்குல சொன்னதுக்கு அப்புறம் வேற என்னங்க வேணும்? இன்னைக்கு பௌர்ணமி தானே, இன்னைக்கே நான் அந்த காட்டு கோயிலுக்கு போறேன்.
ஐயோ வேணாம் கற்பகம், வேணாம். என் உயிரை பத்தி நீ கவலைப்படாத. அந்த காட்டு கோயிலுக்கு நீ தனியா போனா உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் உன்னை அனுப்ப மாட்டேன், நான் உன்னை அனுப்ப மாட்டேன்.
ஒரு பொண்ணுக்கு உயிரை விட தாலி தாங்க பெருசு. அந்த புனிதமான மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்காக என் உயிரையே பணயம் வைக்கிறதா தீர்மானிச்சுட்டேன். எனக்கு உத்தரவு கொடுங்க
உன் இஷ்டம்.
தாயே. நான் வரேங்க.
பத்திரமா போயிட்டு வா கற்பகம். தலைவா, நீங்க செஞ்ச கொலைக்கு இருந்த ஒரே சாட்சி இன்னையோட போயிடுச்சு.